அஷ்டாவக்ர கீதை 10வது அத்தியாயம். எத்தனை பிறவிகளில் உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் பாடுபடவில்லை. கருமம் துன்பம் களைப்பை தருவது, ஆதலால் இப்பொழுதாயினும் இளைப்பாறு. எத்தனை பிறவிகளில் உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் பாடுபடவில்லை. கருமம் துன்பம் களைப்பை தருவது, ஆதலால் இப்பொழுதாயினும் இளைப்பாறு. இந்த பாடலை போன பதிவில் பார்த்தோம். இப்போது அதே பாடலை வேறொரு விதத்தில் விசாரம் செய்து பார்ப்போம். குருவான அஷ்டாவக்ரர் சிஷ்யரான ஜனக மகாராஜாவிற்கு எத்தனை பிறவிகளில் உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் பாடுபடவில்லை, இப்பொழுதாயினும் நீ இளைப்பாறு. Ultimate rest. பல பிறவிகளில் பல உடல்கள் எடுத்து பல கருமங்களை செய்து பாடுபட்டாச்சு. இனிமேலாவது உண்மையை அறிந்து ஆன்ம விசாரத்தினால், குருவினுடைய உபதேசத்தினால், சத்சங்கத்தினால் நான் யார், என்னுடைய உண்மையான ஸ்வரூபம் எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிந்து அந்த ஸ்வரூபத்தில் இளைப்பாற வேண்டும், ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா ஸ்வரூபம் மட்டும்தான், ஸ்வரூபத்தில் இருக்கும்போது தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும், கர்மம் இல்லாமல் இருக்க முடியும். ஸ்வரூபமாக இருப்பதற்கு, ஆத்மாவாக இருப்பதற்கு, பிரம்மமாக இருப்பதற்கு, நம்மளுடைய உண்மையான நிலையில், இயல்பு நிலையில் இருப்பதற்கு எந்த கர்மமும் அவசியம் கிடையாது. நாம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். எல்லாரும் இந்த அல்டிமேட் ரெஸ்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் எல்லா ஜீவர்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படா ரிட்டையர்மெண்ட் வரும், நிம்மதியாக இருக்கலாம், இவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்டாக வேலைக்கு தேடி கஷ்டப்பட்டு அந்த வேலைக்கு போயிருப்பாங்க. ஆனால் கடைசி ஆக ஆக எப்படா ரிட்டையர்மெண்ட் வரும், நாம் நிம்மதியாக இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம்.
அந்த மாதிரி பல ஜென்மமாக தன்னுடைய வீட்டை, சொந்த வீட்டை விட்டுவிட்டு இந்த ஜீவனானது, அட்டென்ஷனானது, சக்தியானது பல நாம ரூபங்களை ஏற்று கஷ்டப்பட்டு திரும்பவும் அது வீடு திரும்புகிறது. இளைப்பாறுதல், அல்டிமேட் ரெஸ்ட் சொந்த வீட்டில் தான் கிடைக்கும். ஏன்னா அங்கே நாம் வாடகை கொடுக்க தேவையில்லை. கருமம் துன்பம் களைப்பை தருவது. உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் பாடுபடவில்லை. எத்தனை பிறவி எடுத்தாச்சு, எத்தனை பாடுபட்டாச்சு, எத்தனை கருமம் செஞ்சாச்சு, அதனால் எத்தனை துன்பப்பட்டாச்சு, களைப்படைஞ்சாச்சு. எனக்கு இப்போ ரெஸ்ட்டு வேணும். இதுதான் முமுக்ஷுத்துவம். முமுக்ஷுவானவன் எனக்கு இனிமேல் ரெஸ்ட்டு வேணும், இனிமேல் என்னால் கஷ்டப்பட முடியாது, கர்மம் செய்ய முடியாது, பட்டதெல்லாம் போதும், செய்ததெல்லாம் போதும், எனக்கு இப்போ நிம்மதி வேண்டும், ரெஸ்ட்டு வேணும், சாந்தி வேணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். ஆசை வந்தது, விளைவு வந்துருச்சு அப்படின்னா அவர் அடைய வேண்டியது தன்னுடைய சொந்த வீடு, வீட்டுக்கு திரும்பணும், ஆத்மாவில் நிலைத்திருக்கணும். ஆத்மனிஷ்டை, பிரம்மனிஷ்டை. சொந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வாடகை கொடுக்க தேவையில்லை. வேற எங்கே நாம் இருந்தாலும் சொந்த வீட்டை விட்டுட்டு வெளியில் போய் எங்கே இருந்தாலும் அதற்கு நாம் ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும். எவ்வளவு கொடுத்தாலும் எப்போ வேணாலும் அந்த வீட்டினுடைய ஓனர் நம்மளை காலி பண்ண சொல்லிடுவார். சொந்த வீட்டை விட்டுட்டு வேறு எந்த வீட்டில் நாம் இருந்தாலும் அது வாடகை வீடு. அதனால் அதுக்கு நாம் ஒரு அட்வான்ஸு பேமெண்ட் பண்ணணும், புக்கிங் பண்ணணும். அதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும். எவ்வளவு கொடுத்தாலும் எப்போ வேணாலும் திடீர்னு நம்மளை காலி பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ இதனால தான் கருமம் செய்ய வேண்டியதாக இருக்குது. வாடகை வீட்டில் இருந்தால் நாம் ஏதாவது வேலை செஞ்சு தான் அந்த வீட்டில் நாம் இருக்க முடியும். வேலை செய்யாமல் இருந்தோம்னா நம்ம வாடகை கட்ட முடியாது. வாடகை கட்டலைன்னா வீட்டை காலி பண்ண சொல்லிடுவாங்க. நாம் நம்மளுடைய இந்த கவனத்தை, நான்கிற பாவனையை நம்மளுடைய இயல்பு நிலையான ஆத்மாவில் ஒடுக்கி அந்த நிஷ்டையில் இல்லாமல் இந்த நானை கொண்டு போய் வேற எங்கே வைத்தாலும், வேற எங்கே குடி அமர்த்தினாலும், அகங்காரத்தில் குடி அமர்த்தலாம். இந்த நானை கொண்டு போய் நான் அவன் இவன், நான் அப்படிப்பட்டவன், நான் பெரிய ஆள் சின்ன ஆள், நான் ஒரு தனிப்பட்ட ஜீவன்கிறது இந்த நானை இந்த அகங்காரத்தில் வைக்கலாம். அல்லது நான் ஒரு உடம்பு, நான் மனிதன் அப்படின்னு இந்த நான்கிற இந்த பாவனையை உடம்புல கொண்டு போய் வைக்கலாம், குடியமர்த்தலாம். அல்லது நான் என்னுடைய சொத்து மதிப்பு, என்னுடைய வீடு தான் நான், என்னுடைய கார் தான் நான், என்னுடைய பேங்க் பேலன்ஸ் தான் நான், என்னுடைய நிலப்புலமெல்லாம் நான் அப்படின்னு இந்த நான்கிற பாவனை என்னுடைய சொத்து மதிப்பு, அசைகிற சொத்து அசையாத சொத்து, என்னுடைய சொந்த பந்தங்கள் மீது பற்று வைத்து அங்கே கொண்டு போய் நான் நானை வைத்தாலோ, பேரு புகழ் தான் நான், என்னுடைய பிஸ்னஸ் தான் நானுன்ட்டு இந்த நானே ஆத்மாவில் ஒடுக்காமல் வேற எங்கே கொண்டு போய் வச்சாலும் அது சிரமத்தை தருவது. ஏன் அப்படின்னா, நான் உடலாக இருந்தேன் அப்படின்னா அந்த உடலை ஃபஸ்ட்டு நான் புக் பண்ணணும், அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணணும். போன பிறவியில் எனக்கு ஒரு மனித உடல் வேணும் அப்படின்னு நான் புக்கிங் காஸ்ட், அட்வான்ஸ் புக்கிங் போட்டு வைக்கணும். அதுக்கு நான் வெயிட் பண்ணணும். அப்புறம் அந்த உடம்பு கிடைச்சதுக்கப்புறமா அதுக்கு சாப்பாடு போடணும், தண்ணி கொடுக்கணும், துணி போடணும், இந்த மாதிரி பல மெயின்டெனன்ஸ் காஸ்ட். அது சாக வரைக்கும், அந்த வீட்டில் நான் குடியிருக்கிற வரைக்கும், இந்த உடம்பாகிய வீட்டில் நான் குடியிருக்கிற வரைக்கும் அதுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, மாதம் மாதம் வாடகை, ரிப்பேர் எல்லாமே நான் பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் நான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாலும் எப்போ வேணாலும் நான் காலி பண்ண வேண்டியது வரும். திடீர்னு நான் காலி பண்ண வேண்டியது வரும். அகங்காரம் நானாக இருந்தாலும் முதல்ல இந்த அகங்காரத்தை பில்டு பண்ணுறதுக்கு, நான் ஒரு பெரிய ஆள் சமுதாயத்தில் அப்படின்னு பில்டு பண்ணுறதுக்கு நான் அட்வான்ஸ் புக்கிங் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு இந்த பேர் புகழை, அகங்காரத்தை நான் பெருசு பண்ணணும். அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணணும். அகங்காரம் நான் பெரிய ஆள் ஆனால் மட்டும் பத்தாது, பெரிய ஆளாகவே இருக்கணும். அப்போ அதை மெயின்டைன் பண்ணணும், மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும். இப்படி நான் மெயின்டைன் பண்ணாலும் எப்போ வேணாலும் என்னுடைய அகங்காரம் அழிந்து போகக்கூடியது, இடிந்து போகக்கூடியது, உடைந்து போகக்கூடியது. ஏதோ ஒரு நிகழ்வுனால, ஏதோ ஒரு இழப்புனால எனக்கு அவமானம் நடந்து என்னுடைய மானம் போயிடும், அகங்காரம் உடைந்து போயிடும். பெரிய ஆளுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், யாருமே இப்போ என்ன மதிக்காத ஒரு நிலைக்கு நான் ஆக வேண்டியது வரும். எப்போ வேணாலும் அது நடக்கும். சொத்து மதிப்பு, பேரு புகழ், என்னுடைய பேங்க் பேலன்ஸ் நான் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த பேங்க் பேலன்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு நான் அட்வான்ஸ் காஸ்ட் கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணணும். சொத்தை அடைந்தால் மட்டும் பத்தாது, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி மெயின்டைன் பண்ணாலும் திடீர்னு ஒரே நாள் நைட்டில் கோடீஸ்வரராக இருந்தவர் பிச்சைக்காரனாகவும் மாறலாம். இப்போ இந்த நாம ரூபத்தில் நான் எங்கே கொண்டு போய் இந்த நானை வைத்தாலும் அது வாடகை வீடு. அதுக்கு நான் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணணும், மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும். எவ்வளவு கொடுத்தாலும் அது ஒரு வேலிடிட்டியோடு தான் வரும்.
மாத வாடகை முடிஞ்சிச்சு, போன மாதத்துக்கு நீங்கள் வாடகை கொடுத்துட்டீங்க, இந்த மாதத்துக்கு வாடகை கொடுக்க முடியலை அப்படின்னா ஒரு நாள் கூட ஃப்ரீயாக நம்மளை அங்கே இருக்க விட மாட்டாங்க. உடனே காலி பண்ணணும். கருமம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது வாடகை வீடு. இந்த நாம ரூபத்தில் நீங்கள் எங்கே வைத்தாலும், எங்கே கொண்டு போய் நானே வைத்தாலும் இதே மெக்கானிக்ஸ் தான். இதனால தான் சிரமமாக இருக்கிறது. ஆசிரமம் அப்படிங்கிறது ஆத்ம நிஷ்டையில் இருக்கிறது மட்டும்தான் சிரமமில்லாத ஒரு விஷயம். ஏன்னா ஆத்மாவுக்கு எந்த புக்கிங்கு அட்வான்ஸும் தேவையில்லை. அது நம்மளுடைய சொந்த வீடு. சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நாம் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ண தேவையில்லை. மாதம் மாதம் வாடகை கொடுக்க தேவையில்லை. எவ்வளவு நாள் வேணாலும் நீங்கள் அங்கே இருக்கலாம். அதுக்கு ஒரு வேலிடிட்டி கிடையாது. ஆத்மா காலத்தையும் இடத்தையும் கடந்தது. அது நிரந்தரமாக இருப்பது. அதுக்கு வேலிடிட்டியே கிடையாது. நீங்கள் ஆத்மாவாக இருந்துக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கலாம். உடம்பாக இருக்கிறதுக்கு ஒரு வேலிடிட்டி இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் அதை நாம் காலி பண்ணித்தான் ஆகணும். அகங்காரத்துக்கு ஒரு வேலிடிட்டி இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் அதை நாம் காலி பண்ணித்தான் ஆகணும். சொத்து, பேரு, புகழ் என்னைக்காவது ஒரு நாள் நாம் காலி பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஆத்மாவை நாம் காலி பண்ணவே தேவையில்லை. ஏன்னா அது சொந்த வீடு. ஆத்மாவாக இருப்பதற்கு நாம் ஏதாவது வேலை செய்யணுமா? ஏதாவது காசு கொடுக்கணுமா? கொடுக்கவே தேவையில்லை. என்ன காசு கொடுக்கலனாலும் ஒன்றுமே பண்ணலனாலும் ஆத்மா எந்த மெயின்டெனன்ஸும் தேவை கிடையாது. எந்த வாடகையும் கொடுக்க தேவையில்லை. அதனால் அது ஆசிரமம். சிரமப்படாமல் நாம் இருக்கலாம். எவ்வளவு வருஷம், எவ்வளவு காலம், கோடான கோடி வருஷம் நம்ம ஆத்மாவாக இருந்தாலும் ஒரு பைசா செலவு கிடையாது. ஒரு ஆக்டிவிட்டி அங்கே தேவையில்லை. ஆனால் உடம்பாக இருந்தோம் அப்படின்னா வேளா வேலைக்கு சோறு போடணும். ஒரு மாதம் சோறு போடலைன்னா செத்து போயிடும். ஒரு மாதம் நம்ம வாடகை கொடுக்கலன்னா வீட்டுக்காரங்க காலி பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த உடம்புக்கு நாம் ஒரு மாதம் சோறு போடலை, தண்ணி கொடுக்கலை, இதெல்லாம் வாடகை. இந்த உடம்புல நாம் குடியிருக்கிறதுக்கு நாம் கொடுக்கக்கூடிய வாடகை. எவ்வளவு பெரிய வீடோ அதுக்கேற்ற வாடகையை நாம் கொடுக்கணும். எறும்பு சின்ன வீடு, அதுக்கு சின்ன வாடகை. யானை பெரிய வீடு, அதுக்கு பெரிய வாடகை. மனிதனுக்கு அது மாதிரி அகங்காரம். சின்ன அகங்காரம்னா சின்னதாக வேலை செஞ்சால் போதும். பெரிய அகங்காரம் IAS, IPS, collector, minister, பேர் புகழ் அடைந்தவர் அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு வாடகை கொடுக்கணும். ஆக்டிவிட்டி அந்த அளவுக்கு தூங்காமல் வேலை செய்யணும், கஷ்டப்படணும், நிம்மதியாக இருக்க முடியாது. அதிகமான ஆக்டிவிட்டி. பெரிய வீட்டில் நீங்கள் குடியிருந்தீங்கன்னா வாடகையும் அதுக்கேற்ற மாதிரி பெருசாக தான் இருக்கும்.
அந்த அளவுக்கு நம்ம கர்மத்தை செய்ய வேண்டியது இருக்கும். அதனால தான் கர்மம் களைப்பை தருகிறது, துன்பத்தை தருகிறது, இளைப்பாறுதல். அப்போ இங்கே எங்கே கொண்டு போய் நானை வைத்தாலும் அங்கே காசு கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், அதனால் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம சொந்த வீட்டுக்கு திரும்பணும். இளைப்பாறுதல், இறைவனடி சேர்தல், வீடு திரும்புதல். இந்த செவுத்துல எல்லாம் இயேசு அழைக்கிறார், இயேசு இளைப்பாறுதல் தருகிறார். ஏன்னா எல்லா ஜீவர்களுக்கும் ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படுது. அந்த ரெஸ்ட்டு வெளியில் எங்கேயும் கிடையாது. ஆசிரமங்கிறது வெளியில் கிடையாது. ஆசிரமங்கிறது ஆத்மா. இளைப்பாறுதல் ஆத்மாவில் மட்டுமே கிடைக்கும். ஏன்னா அங்கே தான் ஒரு எஃபர்ட்லெஸ் எக்ஸிஸ்டன்ஸ். அங்கே வாடகை கொடுக்க தேவையில்லை. மற்றதெல்லாமே எஃபர்ட்ஃபுல் எக்ஸிஸ்டன்ஸ். எங்கே குடியிருந்தாலும் ஆத்மாவை தவிர வேறு எங்கே குடியிருந்தாலும் அது எஃபர்ட்ஃபுல் எக்ஸிஸ்டன்ஸ். வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு நான் வாடகை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்போ இளைப்பாறுதல் நமக்கு தேவைப்படும். ரெஸ்ட் வேணும்னா ஆத்மாவிற்கு திரும்புவதை விட ஆத்மாவில் நிஷ்டையில் இருப்பது அப்படின்னா ஆத்மாவில் குடியிருப்பது, வீடு திரும்புவது, சொந்த வீட்டில் சுகமாக நிம்மதியாக நிரந்தரமாக இருப்பது தான் முக்தி. வாடகை வீட்டில் இருந்தோம்னா நம்ம பந்தம் தான். எப்போ வேணாலும் ஓனர் வருவாங்க, இங்கே எதுக்கு ஆணி அடித்த, அங்கே எதுக்கு ஆணி அடிச்சிங்க, இந்த மாதம் நான் வாடகையை ஏற்ற போகிறேன் அப்படின்னு நம்மளை ஒரு அடிமைத்தனத்தில் தான் நாம் இருப்போம். யாராவது ஒருத்தருக்கு இந்த வீட்டினுடைய ஓனர் யாருக்கோ அவருக்கு அடிமையாகத்தான் நாம் இருக்கணும். பேர் புகழ் தான் நான் அப்படின்னா யார் என்னை புகழ்ந்து பேசுகிறார்களோ அவர்கள் விருப்பப்படி நான் இருந்தால் தான் எனக்கு அவர்கள் புகழை கொடுப்பார்கள். இப்போ அவர்களுக்கு நான் அடிமையாகத்தான் இருந்தாகணும். வீட்டு ஓனர் கூட நான் சண்டை போட்டுட்டேன் அப்படின்னா இப்போ அவங்க வீட்டை காலி பண்ண சொல்லிடுவாங்க. அப்போ நான் ஒரு அடிமையாகத்தான் பந்தத்தில் தான் நான் இருந்தாகணும், அவர்களை நம்பி நான் இருக்கிறேன். இப்போ முக்தி அப்படிங்கிறது என்னது? சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னா சொந்த வீட்டில் இருக்கணும். யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. சொந்த வீட்டில் இருக்கும்போது யாருக்கும் நான் அடிமை இல்லை, யாரை நம்பியும் நான் இல்லை. அப்போ நம்மளுடைய ஒரிஜினல் வீடு, உண்மையான வீட்டுக்கு திரும்பி போய் அதிலேயே இருந்து வெளியில் வராமல் இருக்கிறது தான் முக்தி. அதுதான் ரெஸ்ட், அதுதான் நிம்மதி, அதுதான் சாந்தி. இதை தவிர வேற வழியே கிடையாது.
அப்படின்னு குருவான அஷ்டாவாக்கரர் உனக்கு ரெஸ்ட்டு வேணும்னு நீ கேட்குற. சிஷ்யனான ஜனக மகாராஜா ராஜாவாக இருந்தது போதும், எல்லாத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன் சின்ன வயசுலேருந்தே, ஆனாலும் எனக்கு நிம்மதி இல்லை, எல்லாம் என்கிட்ட இருக்குது, இந்த நாடே என்னுடையது, என்ன வேணாலும் நான் சாப்பிட்லாம், எங்கே வேணாலும் போகலாம், எதை வேணாலும் அனுபவிக்கலாம், எனக்கு எந்த தடையும் இல்லை, இருந்தாலும் எனக்கு ஒரு அல்டிமேட் ரெஸ்ட்டு, நிம்மதி, சாந்தி இல்லை அப்படின்னு கேட்கும்போது குருவானவர் இந்த சாந்தி உலகத்தில் கிடைக்காது, ராஜ்யத்தில் கிடைக்காது, மனைவி மக்களில் கிடைக்காது, இந்த ரெஸ்ட்டு ஆத்மாவில் மட்டும்தான் இருக்குது. நீ ராஜாவாக இருந்தாலும் உனக்கு ரெஸ்ட்டு கிடையாது, நீ ஆத்மாவாக இருந்தால் இமீடியட்டாக இப்போவே அல்டிமேட் ரெஸ்ட்டு, நிரந்தர ரெஸ்ட்டு, சலிப்படையாத ஒரு ரெஸ்ட்டு நமக்கு இருக்கும். அதனால் நீ வீடு திரும்பு. எப்படி ஆழ்நிலை தூக்கத்தில் தினமும் நமக்கு 4 மணி நேரம் கனவில்லாத ஆழ்நிலை தூக்கத்தில் நாம் ஆத்மாவாக இருக்கிறோம், ஆத்ம நிஷ்டையில் இருக்கிறோம். கடவுள் அருளால் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக அந்த ஒரு சந்தோஷம், சுகம், நிம்மதி கிடைக்குது. வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு அந்த கவனமானது, அட்டென்ஷனானது, பிராணனானது திரும்புகிறது. ஆத்மாவில் நாம் இருக்கும் பொழுது இந்த உலகம் இல்லாமல், மனம் இல்லாமல், உடல் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் வெறும் ஆத்மாவாக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு அல்டிமேட் ரெஸ்ட். அதுதான் தாமம், ஆசிரமம். ஆழ்நிலை தூக்கத்தில் நாம் இருக்கும்போது சிரமம் இல்லாமல் இருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய சொந்த வீடு, ஒரிஜினல் நேச்சர். அங்கே நம்ம சாந்தியோடு இருக்கிறோம், நிறைவோடு இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம், எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கிறோம். அல்டிமேட் எஃபர்ட்லெஸ் எக்ஸிஸ்டன்ஸை தினம் தினம் நாம் ஆழ்நிலை தூக்கத்தில் அனுபவிச்சுட்ருக்கோம். அதை நாம் கான்ஷியஸாக, உடம்பு எந்திரிச்சிருச்சு, மனசு எந்திரிச்சிருச்சு, அகங்காரம் எந்திரிச்சிருச்சு, உலகமெல்லாம் தெரியுது, அப்படியெல்லாம் இருக்கும் பொழுதும் நான் என்னுடைய கவனத்தை, அட்டென்ஷனை, நான் அப்படிங்கிற இந்த பாவனையை ஆத்மாவை விட்டு விலகாமல் நான் வைத்திருப்பது தான் தியானம். அதுக்கு வைராக்கியம், முமுட்சுத்துவம். நான் இந்த நானை, உடம்பு எந்திரிச்சுது அப்படிங்கிறதுக்காக உடனே நான் உடம்புக்குள்ளே போய் குடியிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மனம் வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்காக அது கூட அடையாளப்படுத்தி அங்கே போய் என்னுடைய கவனத்தை ஃபுல்லாக வச்சு அதுதான் நானுன்னு நினச்சிக்கணுங்கிறது கிடையாது. அகங்காரமாக ரோல் பிளே நடந்துக்கிட்டு இருக்கும்போதும் அது நான் அப்படின்னு பாவிச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி ஒரு ஆக்டர் ரோல் பிளே பண்ணும்போது அந்த ரோல் தான் நானுன்னு அவர் நினச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த உடம்பு விழித்து கொண்டிருக்கும் பொழுதே, மனம் வேலை செய்யும் பொழுதே, அகங்காரமாக ரோல் பிளே பண்ணும் பொழுதே நான் ஆத்மனிஷ்டையில் இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகாமல் அதை வேலை செய்ய விடணும். Work from home. Work from home அப்படின்னா வீட்டிலிருந்தே வேலை செய்யலாம், நீங்கள் ஆஃபீஸுக்கு போக தேவையில்லை. இப்போ ரிலாக்ஸ்டாக வேணுங்கிறப்ப காஃபி குடிக்கலாம், டீ குடிக்கலாம், வேணுங்கிறப்ப டாய்லெட்டு போகலாம், ரிலாக்ஸ்டாக இருந்துக்கிட்டு வேலை செய்கிறது. இப்போ ஞானிகள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறாங்க. ஆத்மனிஷ்டையில் இருந்துக்கிட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. பிராப்தத்துப்படி என்னென்ன வேலை செய்கிறதோ வருகிறதோ அதை அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. ஆனால் வீட்டில் இருந்தபடி செய்கிறாங்க, ஆத்மாவில் இருந்தபடி செய்கிறாங்க. இந்த ஞான உபதேசம் பெற்று ஞானத்தை அடைந்ததுக்கப்புறம் ஜனக மகாராஜா என்ன பண்ணார்? ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஆத்மனிஷ்டையில் இருந்துக்கிட்டு அதே ராஜாவினுடைய வேலையை பார்த்தார். இப்போ அவர் நிம்மதியாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். நிம்மதியை இழக்காமல், நிறைவை இழக்காமல், ஆசிரம் சிரமம் இல்லாமல் அவர் வாழ ஆரம்பிக்கிறார். நாம ரூபம் அப்படிங்கிற டைமென்ஷன் அது எவ்வளவு சூக்ஷ்மமாக இருந்தாலும் ஸ்தூலமாக இருந்தாலும் எப்பவுமே ஆக்டிவிட்டி நிறைந்து இருக்கும். எப்பவுமே அதில் ஏதாவது ஒரு மூமெண்ட்டு, சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அலைங்கிறது எப்பவுமே அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அலையாமல் இருந்துச்சுன்னா அலையே இல்லாமல் போய்விடும். இப்போ இந்த உடம்புல எப்பவுமே ஆக்டிவிட்டீஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். மனசில் ஆக்டிவிட்டி நடந்துக்கிட்டே இருக்கும், அகங்காரத்தில் ஆக்டிவிட்டி நடந்துக்கிட்டே இருக்கும், உலகத்தில் எப்பவுமே ஆக்டிவிட்டீஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே எப்பவுமே சரணமில்லாத ஒரு தன்மை, நிச்சலம், சாந்தி, நிம்மதி கிடைக்கவே முடியாது. ஒரு அலையை போய் நீ அலையாமல் சாந்தியாயிரு அப்படின்னு எதிர்பார்க்கறது மாதிரி இந்த உலகத்தில் நாம் நிம்மதியையும் சாந்தியையும் எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு விவேகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த நாமரூபம் ஆக்டிவிட்டியை நிறுத்திருச்சு அப்படின்னா அது இல்லாமல் போய்விடும். அப்போ எனக்கு நிச்சலமான ஒரு அனுபவம் வேண்டும், நிம்மதி வேண்டும், சாந்தி வேணும்னா ஆத்மாவில் மட்டும்தான் அது கிடைக்கும். அது எப்பவுமே இருக்குது, அது நிச்சலமாக இருக்குது. அங்கே சரணமே கிடையாது, அங்கே மூமெண்ட்டே கிடையாது, அது ஆக்டிவிட்டியே கிடையாது. ஏன்னா அது சுயம்பு, அது மட்டும்தான் உண்மையில் இருப்பது. அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு எந்த ஆக்டிவிட்டியும் தேவையில்லை. அலையினுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு அது அலைஞ்சாதான் அது எக்ஸிஸ்ட் ஆக முடியும். அலையிறதை நிறுத்திடுச்சுன்னா அது இல்லாமல் போய்விடும்.
நாம ரூபம் எப்பவுமே ஒரு மூமெண்ட்டில் இருந்தால் தான் அது எக்ஸிஸ்ட் ஆக முடியும். நான் ஒரு உடம்பாக இருக்கணும்னா சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், இது எல்லாமே மூமெண்ட். ஹார்ட்டு துடிக்கணும், டைஜஸ்ட் ஆகணும். இதில் ஏதாவது ஒன்று நடக்கலைனாலும் உடம்பே நான் எக்ஸிஸ்டன்ட் ஆயிடும், இல்லாமல் போய்விடும். நான் பேர் புகழ் அடைந்து அதை மெயின்டைன் பண்ணணும்னா பல வேலைகளை செய்யணும். அகங்காரமாக நான் இருக்கணும், பெரிய ஆளாக இருக்கணும்னா பல ஆக்டிவிட்டி நான் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அதை மெயின்டைன் பண்ண முடியும். பண்ணுறதை நிறுத்திட்டேன்னா அது இல்லாமல் போய்விடும். அதனால தான் இது எல்லாமே சிரமமாக இருக்கிறது. கர்மம் செய்ய வேண்டியதாக இருக்குது. நான்கிறது ஆத்மாவாக இல்லாமல் வேற எங்கே கொண்டு போய் வச்சாலும் அங்கே கர்மம் செய்ய வேண்டியது இருக்கும். களைப்பை அது நமக்கு தரும். இப்போ எனக்கு எஃபர்ட்லெஸ் எக்ஸிஸ்டன்ஸ், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா ஆத்மாவில் நான் அதை ஒடுக்க வேண்டியது இருக்கும். நான்கிறது ஆத்மா அப்படின்னு ஞானத்தின் மூலமாக தெரிந்து விசாரம் செய்து அதில் நிஷ்டையில் நான் இருந்தால் எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அது நிச்சலமானது. அதனால் அங்கே கவனத்தை வைக்கும்போது நானும் நிச்சலமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், சாந்தி கிடைக்கும். ஆத்மா சாந்தி. அதில் என்னுடைய கவனத்தை வைத்தால் சாந்திங்கிறது என்னுடைய அனுபவமாக இருக்கும். இறுதியாக வைராக்கியத்தின் மூலமாக வாடகை வீட்டை நாம் காலி செய்து முமுட்சுத்துவத்தின் மூலமாக சொந்த வீட்டுக்கு நாம் திரும்பி ஆத்ம நிஷ்டையில் நிறைவாக இருப்போமாக, இளைப்பாறுவோமாக, வீடு பேறு அடைவோமாக, ஆசிரமத்தில் என்றென்றும் இருப்போமாக. மேலும் பாடல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.